வணக்கம் மகளே. சிவகாசி முருகன் காலனியை சேர்ந்தவர் தான் திருமலைக்குமார். இவருடைய மனைவிதான் ராஜலட்சுமி. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. திருமலைக்குமார் வந்து கோவையில் உள்ள அச்சகம் ஒன்றில் தங்கி வேலை பார்த்துட்டு வராரு. இவர் மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது பண்டிகை நாட்களில் மட்டும்தான் வீட்டுக்கு வந்துட்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. அண்மையில் இவர் ஊருக்கு வந்திருக்காரு. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அவரது வீட்டுக்குள்ளே இருந்து பெண் ஒருவருடைய பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த சத்தமும் அடங்கிருச்சு. அப்போது வீட்டுடைய கதவை திறந்துக்கிட்டு கையில் ஒரு கட்டப்பையோட திருமலைக்குமார் வந்து வெளியே வராரு. அப்போது அந்த பெண்ணுடைய அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வேகமாக ஓடி திருமலைக்குமாருடைய வீட்டுக்கு வராங்க. ஆனால் அந்த சமயத்தில் திருமலைக்குமார் வந்து எந்த விதமான பதட்டமோ அச்சமோ இல்லாமல் கையில் வந்து ஒரு கம்பு பையை எடுத்துக்கிட்டு ஒரு கட்டைப்பையை எடுத்துக்கிட்டு வெளியே வராரு. அப்போது ஒருத்தர் வந்து, என்னப்பா ஏதோ வீட்டில் சத்தம் ஏதோ கேட்டுச்சே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சத்தமா? அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன பிரச்சனை, எனக்கும் அவளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, எங்கப்பா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் ரயிலுக்கு நேரமாச்சுங்க, நான் கோவைக்கு போகணும், அதான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த நபர் சொல்கிறாரு, எப்பா நில்லுப்பா, நீ பாட்டு போயிட்டே இருக்க, ஒன்றும் இல்லை, நான் எனக்கு ரயிலுக்கு நேரமாச்சுண்ணே, வீட்டில் ஒரே பிரச்சனை, டென்ஷனாக இருக்குண்ணே, அதான் நான் ஊருக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போகிறாரு. திருமலைக்குமாரை கொஞ்சம் நில்லுப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்ல, அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் தீரலை. என்னடா இவன் திடீர்னு சத்தம் கேட்டதுன்னு ஓடி வந்தா இவன் பாட்டுக்கு கட்டப்பை எடுத்துட்டு எங்கேயோ ஊருக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பி போகிறான், அப்போ எப்படி இந்த சத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள அந்த நபர் வந்து வீட்டுக்குள்ளே சென்று போய் பார்த்தபோது திருமலைக்குமாருடைய மனைவியான ராஜலட்சுமி கொடூரமான முறையில் கழுத்தறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்திருக்காங்க. இதை பார்த்து அவர் பதறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வராரு. ஆனால் அதுக்குள்ள திருமலைக்குமார் அங்கிருந்து மாயமாயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வெளியே இருந்த எல்லார்கிட்டையும் வந்து அவன் பொண்டாட்டியை கொன்னுட்டு இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறான் ஓடிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாகடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேகமாக ஓடி வந்து வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அந்த பெண் வந்து ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க. உடனே இந்த தகவல் வந்து போலீஸாருக்கும் தெரிவிக்கப்படுது. அந்த அந்த பெண்ணுடைய உறவினர்களுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வந்து தெரிவிக்கப்படுது. இதை கேள்விப்பட்ட அவருடைய சகோதரி வந்து நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே வந்து, ஐயோ என் தங்கச்சி இப்படி படுபாவி கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. அவருடைய அம்மா அப்பா எல்லாரும் வந்து வீட்டு வாசலில் வந்து நெஞ்சை அடிச்சுக்கிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் எதனால் இந்த கொலை சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு தெரிய வந்திருக்குன்னா, கணவரான திருமலைக்குமார் வந்து கோவையில் தங்கி வேலை பார்த்துட்டு வந்ததால், அதுவும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே வீட்டுக்கு வந்துட்டு போனதால் அதே பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபரோடு ராஜலட்சுமி நெருங்கி பழகிட்டு வந்திருக்காங்க. அந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இது திருமலைக்குமாருக்கு தெரிய வந்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காரு. அப்போ வந்து சமாதானம் பேசி அவருடைய உறவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ராஜலட்சுமியை வச்சுக்கிறோம், அப்போ எங்கள் வீட்டு அருகே இருந்தானா அந்த பையன் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போக மாட்டான், எங்களுடைய கண்காணிப்பிலே வந்து அவள் இருப்பா, அதனால் வந்து நாங்கள் ஒரு வீடை வாடகைக்கு பார்த்து அவளை குடி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய உறவினர்கள் வந்து ராஜலட்சுமியை அவங்களுடைய வீட்டு பக்கத்திலே வந்து வாடகைக்கு வீடு பிடிச்சு குடியிருந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம மனைவி திருந்திட்டா இனி ஒழுங்கா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருமலைக்குமார் மறுபடியும் கோவைக்கு வேலைக்கு போயிருக்காரு. அங்கே போனவர் அங்கிருந்து தன் மனைவி கிட்ட பேசுறதுக்காக ஃபோன் செய்யும் போதெல்லாம் ஃபோன் வந்து பிஸியாகவே இருந்திருக்கு. கணவன் அழைக்கிறாரு அவர்கிட்ட பேசணுமேன்னு சொல்லி கூட அந்த அழை அழைச்சிருக்காருன்னு சொல்லி மறுபடியும் கூட இவங்க பேசுறதே கிடையாது. யாருடனும் அவங்க பேசிக்கிட்டே நீண்ட நேரம் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால் அவர் மனைவி மறுபடியும் வந்து தகாத உறவுல தொடர்ந்துக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறது அவருக்கு கடுப்பாக இருக்குது. உடனே மறுபடியும் இந்த விஷயத்தை தன்னுடைய உறவினர்கிட்டையும் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கா. என் பொண்டாட்டி திருந்த மாதிரி தெரியல, அவர் ரொம்ப நேரமாக வந்து திரும்பவும் அவன் காதலனோட தான் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதனால தான் திடீர்னு வீட்டுக்கு வந்த அவருடைய கணவர் வந்து ராஜலட்சுமி கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காரு. அந்த நிலையில தான் வாக்குவாதம் முற்றிய நிலையில தான் ராஜலட்சுமியை வந்து கத்தியால் குத்தியும் கழுத்தை அறுத்தும் கொடூரமாக கொலை செஞ்சுவிட்டு திருமலைக்குமார் வந்து தப்பி ஓடிருக்காரு அப்படிங்கிறது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தப்பிச் சென்ற திருமலைக்குமாரையும் போலீசார் சுற்றி வளைத்து அவரையும் கைது செஞ்சுட்டாங்க. தந்தையுடைய ஆத்திரத்தால தாயை இழந்த தற்போது இரண்டு பெண் குழந்தைகளும் தவிக்கு நிலை தவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.